எல்லாருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் சுரேஷ். நான் பிறவியிலேயே மாற்றுத்திறன் பார்வை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளி. தர்ம மாதா அறக்கட்டளையிலிருந்து மாதந்தோறும் அரிசி, மருந்து பொருள், படிப்புக்கு தேவையான புத்தகங்கள் எங்கள் பசங்களுக்கு கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப உதவியாகவும் இருக்குது. அதனால் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட என்ன மாதிரி மாற்றுத்திறனாளி, பார்வை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு இருபத்தஞ்சி பேர்த்துக்கு இந்த வாக்கிங் ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்குனால எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது யாரோட தயவு இல்லாமல் நாங்கள் தனியாக எங்கேனாலும் போய்க்கலாம் வரலாம். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த ஸ்டிக்கு வச்சு இதில் ரெண்டு மூணு கலர் இருக்கும். அடிபாகத்தில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் இருக்கும். இது எதுக்காகன்னா இரவு நேரத்தில் நாங்கள் போகிறப்ப வண்டியெல்லாம் வரும்போது லைட்டு வெளிச்சத்தில் இது ரிஃப்ளெக்ட் ஆகும், அதுலேருந்து தெரிஞ்சுக்குவாங்க. பகல் நேரம் சரி, மற்ற எந்த நேரம் இருந்தாலும் இதில் மூணு கலர் இருக்குது, விதவிதமாக தெரியும். அப்போது இது மாற்றுத்திறனாளிகள் வராங்க, அதே ஆப்போசிட்டில் வரவங்க நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் இதனோட அடையாளம். இந்த ஸ்டிக்குனால எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இதுதான் எங்களுக்கு ஒரு ரெண்டாவது ஒரு எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியது ஒரு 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 பாகமாக நாங்கள் நினச்சிக்கிறோம். உடலில் இது ஒரு உறுப்பு மாதிரி தான். அதனால் இந்த ஸ்டிக்கு கொடுத்த உதவின இந்த தர்ம மாதா அறக்கட்டளைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.